வணக்கம் மாணவர்களே, நான் உங்கள் Prince. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ரயில்வே கணக்கில் ஒன்பதாவது கணக்கு பார்க்க போகிறோம். முந்நூற்றி நாற்பது மீட்டர் நீளமுள்ள ரயில் மணிக்கு நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் சென்றால் நூற்றி அறுபது மீட்டர் நீளமுள்ள பாலத்தை கடக்க எவ்வளவு நேரமாகும்? நொடிகளில் கொடுத்துருக்காங்க. ஸோ வேகத்தை நம்ம என்ன செய்யணும்? மீட்டர் பெர் நொடிக்கு மாற்றிக்கணும். ரெண்டு நீளம் கொடுத்துருக்காங்க, ரெண்டு நீளத்தையும் ஆட் பண்ணணும். அதுக்கப்புறம் என்ன செய்யலாம்? ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். வாங்க சம்குள்ளே போகலாம். ரயிலின் நீளம் பாலத்தின் நீளம் கொடுத்துருக்காங்க. தூரம் கண்டுபிடிக்கணும்னா என்ன செய்யணும்? ரெண்டையும் ஆட் பண்ணணும். ஆட் பண்ணால் என்ன வருது? முந்நூற்றி நாற்பது ப்ளஸ் நூற்றி அறுபது ஐநூறு மீட்டர். ஓகேவா? நமக்கு வேகம் என்ன கொடுத்துருக்காங்க? நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் பெர் மணி. நம்ம கிலோமீட்டர் பெர் மணியை மீட்டர் பெர் செகண்டாக மாற்றணும்னா என்ன செய்யணும்? ஃபைவ் பை எயிட்டினால் மல்டிப்ளை பண்ணணும். ஸோ கட் பண்ணலாமா? நைனால் கட் பண்ணால் என்ன வரும்? Two nines are eighteen, two nine இது five nines are forty five. So five five into five twenty five, twenty five by two. So twenty five by டூனே வச்சுக்கோங்க. Twenty five by two metre per நொடி. டிஸ்டன்ஸ் நமக்கு என்ன தெரியும்? Speed into time. நமக்கு என்ன கேட்டிருக்காங்க? டைம் கேட்டிருக்காங்க. So distance by speed. T equal to நம்ம என்ன டிஸ்டன்ஸ் எவ்வளவு? ஐநூறு. ஸ்பீடு வந்து twenty five by two. So இது என்ன செய்யணும்? இந்த மாதிரி நம்பர் வந்து பின்னம் வந்து கீழே வந்திருந்தால் என்ன செய்யணும்? தலைகீழே போடணும். ஐநூறு இன்ட்டு ரெண்டு பை இருபத்தி ஐந்து. சா ரெண்டு மேலே வரும், இருபத்தைந்து கீழே வரும். இப்போ கட் பண்ணால் என்ன வரும்? இருபத்தஞ்சை கட் பண்ணால் ஐம்பதில் ரெண்டு டைம் இருக்குது, ரெண்டு மீதி ஒரு ஜீரோ இருக்குது, டுவெண்ட்டி. டுவெண்ட்டி இன்ட்டு டூ என்னது? ஃபார்ட்டி. ஃபார்ட்டி செகண்ட், நாற்பது நொடிகள். ஸோ ஆன்சர் என்ன? நாற்பது நொடிகள். நன்றி மாணவர்களே.